இன்றைக்கு தமிழக அமைச்சர்களை பாருங்க, ஒரு 9 பேர் இருக்கான் அமைச்சர். எதுக்கு 9 பேரு? ஒரு அமைச்சர் சொல்றாரு, நீ இன்ன ரெட்டியாரோட பையன்னு சொன்னா அரசு வேலையை போட்டு கொடுத்துருவோம்னாரு. நீ கூடு, அதை வெளிப்படையா சொல்ற தெரியுமா? அதை கேட்டுக்கொண்டு நாங்க சும்மா இருக்கிறோம் தெரியுமா? அதுதான்டா பிரச்சனை. இங்க யாரும் உங்களை வாழ வேணான்னு சொல்லல. அண்ணன் சொல்ற மாதிரி எங்களை ஆளாதீங்கடா, உங்களை சேர்த்து நாங்க ஆள்றோம். எங்கள் ஆட்சியில் ஏதாவது குறை இருந்தால் நேரடியாக உங்களுக்கு உரிமை இருக்கிறது அண்ணனிடம் வந்து சொல்வதற்கு, ஆட்சியாளரிடம் வந்து சொல்வதற்கு. போதும், ஏமாத்துனது போதும். என்னைய படிக்க வச்சாருன்னு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் எங்க அப்பா காலத்துன்னு சொல்லியிருப்பாங்க. எங்க அப்பா சரி இவன் தான் படிக்க வச்சானுங்க போல இருக்குது அப்படின்னு கூட போயிருக்கலாம். நான் சொல்லுவேன், சரி என்னைய படிக்க வச்ச, எங்க அப்பா தனப்பால நீ படிக்க வச்ச, அவங்க அப்பா நடேசனை யார் படிக்க வச்சா, அவங்க அப்பா போரூரான யார் படிக்க வச்சா? என் குடும்பத்துல எனக்கு தெரிஞ்சு நான் 4வது தலைமுறை படித்திருக்கிறேன். என்னடா இது 44க்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சுட்டு கதை விட்டுறீங்க, நாங்க அதை கேட்டுன்னு இருக்கிறோம்.